ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூப்பரான பர்ஃபெக்டான பிரியாணி உங்களுக்கு செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். வாங்க அதுக்கு என்னென்ன எடுத்துக்கலான்னு பார்த்துக்கலாம். முதல்ல கரம் மசாலா ஐட்டம் எடுத்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாச்சி பூ. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 7 வெங்காயம் எடுத்துருக்கிறேன், 5 தக்காளி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகா கீனி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நான் செய்ய போகிறது மட்டன் பிரியாணி அப்படின்றதுனால மட்டனை நான் முதலே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி நான் வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சிக்கனாக இருந்தால் அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது மட்டன்றதுனால நம்ம 2 விசில் தான் நம்ம அரிசி போட்டுட்டு நம்ம விடுவோம் இல்லையா, அதனால் முதலே நான் வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெறும் தண்ணி மட்டும்தான் மட்டனில் ஊற்றி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் நெய் எண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ அதிகமாக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படின்றதுல கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் எண்ணெய் நெய் எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் இப்போ கரம் மசாலா ஐட்டம் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சோண்டு பட்டை, 4 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ பார்த்துக்குங்க. இது நல்லா எண்ணெயில் பொரியணும். இது எல்லாம் எண்ணெயில் பொரிஞ்ச உடனே இந்த அன்னாச்சி பூவை மட்டும் தனியாக எடுத்துடுங்க. அன்னாச்சி பூ அதிலே இருந்துச்சுன்னா இந்த கரம் மசாலா ஸ்மெல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அன்னாச்சி பூ எப்பவுமே எடுத்துடுவேன், நீங்களும் எடுத்துடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு பிரியாணி. லேட்டஸ்ட்டாக நான் ரொம்ப சூப்பராக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அன்னாச்சி பூ இப்போ எடுத்தாச்சு. அடுத்தது நான் வெங்காயம் சேர்க்குறேன். பிரியாணியில் நம்ம ஒரு ஒரு பொருளும் சேர்க்கும் போதும் ரொம்ப நல்லா கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து வதக்கணும். நம்ம வதக்கிற டைம் தான் அதுக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நிறைய சேர்த்து எடுத்து கொடுக்கும். இப்போது வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயில். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பிங்க் கலரில் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள், வெங்காயத்துடைய நிறம் மாறிடுச்சு இல்லையா? அடுத்தது நம்ம வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்தது தக்காளி. தக்காளியை நான் நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு 5 தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். அதேமாரி வெங்காயமும் மீடியம் சைஸில் ஒரு 6லேருந்து 7 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா சேர்ந்து குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கலாம், தாராளமாக வதக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடுறேன். என்னுடைய பிரியாணி ரேஷியோ வந்து 1/2 கிலோ கறி 1/2 கிலோ அரிசி அந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இதில் அரிசி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலோ இல்லை கறி கம்மியாக இருந்தால் அப்படி கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வேறுபடும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்ச புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் அலசி அதில் போட்டாச்சு. இப்போ இதுவும் நல்லா சேர்ந்து வதங்கணும். இதையும் சேர்த்து வதக்குறோம். ஒரு ஒரு பொருளையும் நம்ம போடும்போது நல்லா வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்து வதக்குங்க. அது வதக்கிற நேரம் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் வதங்கி எப்படி சொல்கிறது, ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வருது பாருங்கள். நல்லா குழஞ்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விடணும். அடுத்தது நான் வந்து ஒரு குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா குழம்புக்கு போடுற மிளகாய்த்தூள், அது வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், குட்டி ஸ்பூன் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் நான் எடுத்தது. மற்ற எதுவுமே நான் போடலை, வேறு எந்த மசாலாவும் போடல, கரம் மசாலா வேறு எதுவும் நான் சேர்க்கலை. வெறும் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது வந்து மீடியமான இருக்கும், காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, திட்டமான காரத்தில் இருக்கும். உங்களுக்கு காரம் நிறையா வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு காரத்தை கூட வேணா ஒன்று ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்தது தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து வரணும். நல்லா திருப்பியும் வதக்கி விட்டுடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கறி இருக்கு இல்லையா, அதில் தண்ணியை எடுத்துட்டு வெறும் கறி மட்டும் இருத்து நம்ம அதில் போட போகிறோம். போட்டுட்டு அதையும் நல்லா வதங்க விடணும். இங்கே பாருங்கள், அடுத்தது நம்ம வேக வச்ச கறியை அதில் எடுத்து போட போகிறோம். வேக வச்ச கறியை அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ கறியை அதில் போட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் அந்த மாதிரி 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. தீயை பெருசாக வைக்காதீங்க, அடி பிடிச்சிக்கும். நல்லா வதக்கி விட்டுடுங்க. அடுத்தது அரிசி. நான் 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நான் எப்பவுமே வந்து ஊற வைக்க மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் செய்யும்போது அரிசியை ஊற வச்சுட்டு போடும்போது பிரியாணி வந்து குழஞ்சிடுது. அதனால் நான் வந்து எப்பவுமே அரிசியை ஊற வைக்கிற பழக்கமே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த டம்ளரில் தான் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன். அதேமாரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி தான். நான் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து குழஞ்சிடும். இந்த 1.5 டம்ளர் தண்ணி நான் எந்த தண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னா, மட்டன் வேக வச்ச தண்ணியை நான் இதில் சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி பார்த்துக்குங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்றதுனால 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சரிங்களா? தண்ணியை நிறைய சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துனாலும் குழஞ்சிடும். கரெக்டாக 1.5 டம்ளர் தண்ணி மட்டும் போதும். அதேமாதிரி அரிசியை நான் ஊற வைக்க மாட்டேன். ஊற வச்சா எனக்கு குழஞ்சிடுதுன்றதுனால நான் பர்சனலாக ஊற வைக்கிறது கிடையாது. அடுத்தது இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு. ஆல்ரெடி நம்ம காரமும் போட்டாச்சு. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சோண்டு நமக்கு கேசரி பவுடர் இருந்தால் உங்களுக்கு கலர் வேணும்னும் போது கொஞ்சோண்டு கேசரி பவுடர் அதில் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டு இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடி 2 விசில் விட்டு நிறுத்திடுங்க. ப்ரெஷர் அடங்கினோடனே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.